AST முதன்மைச் செய்திகள். மலாய்க்கார கட்சிகளாக இருந்து கொண்டு மலாய் ஆட்சியாளர்களை நிந்திப்பதா? மலாய்க்காரர்கள் நிறைந்த கட்சிகளை வைத்துக்கொண்டு மலாய் ஆட்சியாளர்களை நிந்திப்பதையும் அவமானப்படுத்துவதையும் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim கேள்வி எழுப்பியுள்ளார். ஜேசன் you ஒளிக்காட்சி நிலையத்துக்கு வழங்கிய பேட்டியில் டத்தோஸ்ரீ அன்வார் மேற்கண்டவாறு குற்றம் சாட்டியுள்ளார். அரசாங்கத்துக்கு எதிராக கருத்து சொல்பவர்கள் மீது கட்டுப்பாட்டை கொண்டு வர அரசாங்கம் ஒருபோதும் நினைத்ததில்லை. அவ்வாறு சொல்லப்படுவது முழு பொய்யாகும். ஆனால் மலாய்க்காரர்களை பிரதிநிதிப்பதாகவும் அவர்களின் மேம்பாட்டுக்காக கடுமையாக உழைப்பதாகவும் பேசிக் கொண்டிருக்கும் கட்சிகள் மலாய் ஆட்சியாளர்களை அவமானப்படுத்துவதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? மலாய்க்காரர்களை சோம்பேறி என்கிறார்கள். சீனர்களையும் இந்தியர்களையும் நாட்டின் மீது விசுவாசம் இல்லாதவர்கள் என்று குறை கூறுகிறார்கள். மிதமான ஒரு போக்குடனே நாங்கள் செயல்பட்டு வருகின்றோம் என டத்தோஸ்ரீ அன்வார் தெரிவித்துள்ளார். இஸ்லாமியர்களின் சுற்றுலா தலமாக லங்காவி மாற்றப்படாது. இஸ்லாமியர்கள் மட்டுமே வருகை அளிக்கக்கூடிய சுற்றுலா தலமாக லங்காவி தீவு மாற்றப்படாது என கெடா மாநில மந்திரி பசார் முகமது சனுசி அறிவித்துள்ளார். இஸ்லாமிய சுற்றுலா தலமாக லங்காவி தீவை மாற்றுங்கள் என சுற்றுலாத்துறை துணை அமைச்சர் கைருல் ஃபிர்டாவ்ஸ் அக்பார் கான் வெளியிட்டுள்ள பரிந்துரையானது சமயோசிதமான ஒன்று அல்ல என சனுசி குறிப்பிட்டுள்ளார். அப்படி ஒரு குறுகிய சிந்தனையோடு கெடா மாநில அரசாங்கம் செயல்படாது. லங்காவி தீவின் சுற்றுலாவானது மாநில வளர்ச்சிக்கு மட்டுமல்லாது தேசிய வளர்ச்சியை உட்படுத்திய ஒன்று என்பதை சுற்றுலாத்துறை துணை அமைச்சர் கவனத்தில் கொள்வது நல்லது என சனுசி கேட்டுக்கொண்டுள்ளார். 100 மலேசிய நிறுவனங்களில் பிளாக் ராக் முதலீடு. Malaysia வைச் சேர்ந்த குறைந்தபட்சம் 100 நிறுவனங்களில் இஸ்ரேல் நாட்டுக்கு சொந்தமான பிளாக் ராக் நிறுவனம் முதலீடு செய்துள்ளதாக புதிய தகவல் கசிந்துள்ளது. மலேசிய பங்குச் சந்தையில் 21 விழுக்காட்டுக்கும் அதிகமான பங்குகளை பிளாக் ராக் நிறுவனம் வைத்திருக்கிறது. அமெரிக்காவை தலைமையகமாக கொண்டுள்ள பிளாக் ராக் நிறுவனம் 24.7 பில்லியன் வெள்ளி மதிப்பிலான முதலீடுகளை மலேசிய தொழில்துறையில் கொண்டுள்ளது. பப்ளிக் வங்கியில் 3.4 பில்லியன் வெள்ளியை அந்நிறுவனம் சொத்துடைமை பங்காக வைத்துள்ளது. மேபேங்க் வங்கியில் 2.1 பில்லியன் வெள்ளியை முதலீடு செய்துள்ளது. CIMB வங்கியில் 1.42 பில்லியன் முதலீடு உள்ளது. தெனாகா நேஷனல் நிறுவனத்தில் 8.6 பில்லியன் வெள்ளியை அந்நிறுவனம் முதலீடு செய்துள்ளது. செல்கோம் டிஜி தொலைபேசி சேவை நிறுவனத்தில் 526 மில்லியன் வெள்ளியும் பெட்ரோனாஸில் 5.2 பில்லியன் வெள்ளியும் பிளாக் ராக் முதலீடுகள் உள்ளன.
ஷா ஆலாம் விளையாட்டரங்கம் இடிப்பு. அதிகாரப்பூர்வ ஒப்புதல் வழங்கப்பட்டதை அடுத்து ஷா ஆலாம் விளையாட்டரங்கை இடிக்கும் பணி தொடங்கப்பட்டுள்ளது. குறைந்தது 45,000 பேர் அமரக்கூடிய புதிய அரங்கத்தை எழுப்புவதற்கு வழிவிடும் வகையில் தற்போதைய அரங்கம் இடிக்கப்படுவதாக ஷா ஆலாம் Dato Bandar Dato Mohamed Fauzi Mohamed Yatim கூறினார். இவ்விவகாரம் தொடர்பில் ஷா ஆலாம் மாநகர் மன்றம், MPI எனப்படும் மந்திரி பசார் கழகம், மலேசியன் ரிசோர்ஸ் கார்ப்பரேஷன் ஆகிய தரப்பினருக்கிடையே இம்மாதம் 20ஆம் தேதி சந்திப்பு நடைபெற்றதாகவும் அவர் சொன்னார். கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றாவிட்டால் குடியிருப்பை காலி செய்ய மாட்டோம். கூட்டரசு பிரதேச அமைச்சும் கோலாலம்பூர் மாநகர் மன்றமும் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றாவிட்டால் குடியிருப்பை காலி செய்ய மாட்டோம் என ஜிஞ்சாங் செலாத்தான் தம்பகான் குடியிருப்பாளர்கள் போர்க்கொடி உயர்த்தியுள்ளனர். ஜிஞ்சாங் செலாத்தான் தம்பகான் குடியிருப்பில் 525 குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இக்குடியிருப்பு பகுதியில் மேம்பாட்டு திட்டங்கள் கொண்டு வரப்படுவதால் இங்குள்ள மக்கள் வெளியேறச் சொல்லி கட்டாயப்படுத்தப்பட்டனர். பல போராட்டங்களுக்கு பின் இப்பகுதி மக்களுக்கு இழப்பீடுகள் வழங்கப்பட்டது. ஆரம்பத்தில் முதல் வீடானது வாங்கும் சக்திக்கு உட்பட்ட வீடுகள் பிரிவில் இருந்தது. இப்போது அது மலிவு விலை வீடாக மாறிவிட்டது. 2 லட்சம் ரிங்கிட் மதிப்புள்ள இரண்டாவது வீடும் இன்னும் கட்டப்படவில்லை. புதியதாக கட்டப்பட்டு வரும் அடுக்குமாடி குடியிருப்பின் அருகில் மிகப்பெரிய மின் இணைப்பு கம்பங்கள் உள்ளன. ஆரம்பத்தில் இது அப்புறப்படுத்தப்படும் என வாக்குறுதி கொடுக்கப்பட்டது. இதனால் இப்போது எந்த ஆபத்தும் வராது என்று கூறுகிறார்கள். ஆகவே கூட்டரசு பிரதேச அமைச்சும் கோலாலம்பூர் மாநகர் மன்றமும் இவ்விவகாரத்தில் தலையிட்டு உரிய தீர்வை வழங்க வேண்டுமென ஜிஞ்சாங் செலாத்தான் தம்பகான் மேம்பாட்டு குழுவின் தலைவர் கரு அறிவித்துள்ளார். இடைத்தேர்தலை நோக்கி செலாட் கிளாங் சட்டமன்றம். பெர்சத்து கட்சியின் உறுப்பியத்திலிருந்து செலாட் கிளாங் சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் ரஷீத் அசாரி நீக்கப்பட்டதாக மாநில சட்டமன்ற சபாநாயகர் லாவெங் சானிடம் கடிதம் வழங்கப்பட்டதை அடுத்து எந்த நேரத்திலும் அத்தொகுதி காலியாக்கப்படலாம் என்ற சூழல் மெல்ல படர்ந்து வருகிறது. பெர்சத்து கட்சியிலிருந்து சூசகமாக நீக்கப்பட்ட நிலையிலும் அதனை மிக சாமர்த்தியமாக எதிர்கொண்டு கடந்த சில நாட்களாக தாமே செலாட் கிளாங் சட்டமன்ற உறுப்பினர் என அப்துல் ரஷீத் அசாரி தொடர்ந்து தம்மை தற்காத்து வருகிறார். தனது நிலை குறித்து மிக தெளிவான ஒரு கடிதத்தை சபாநாயகரிடம் வழங்கியிருப்பதாகவும் அப்துல் ரஷீத் அசாரி தொடர்ந்து வாதிட்டு வருகிறார். கடந்த வெள்ளிக்கிழமை வழங்கப்பட்ட கடிதத்தில் தொகுதி உடனடியாக காலி செய்யப்பட வேண்டுமென பெர்சத்து தலைமை வலியுறுத்தியுள்ளது. முகிடின் ஆட்சியின் முக்கிய சாதனைகள். மலேசியர்களின் EPF சந்தா பணத்திலிருந்து 2.4 மில்லியன் வெள்ளியை எடுத்து பிளாக் ரோக் நிறுவனத்திடம் வழங்கியது முன்னாள் பிரதமர் தான்ஸ்ரீ முஹிடின் யாசின் ஆட்சியில் அவர் செய்த முதல் சாதனையாகும்.
வரவுக்கு மீறிய நிதியை வாரி வழங்குவதற்காக தனது அமைச்சரவையில் 74 அமைச்சர்களை அவர் நியமனம் செய்தது இரண்டாவது சாதனையாகும். இந்த சாதனையால் நாடு கோடிக்கணக்கான வெள்ளி இழப்பை சந்தித்தது. பூமி புத்திராக்களுக்காக ஜானா விபாவா திட்டத்தை உருவாக்கி அதன் உப குத்தகைகளை சீன குத்தகையாளர்களிடம் கொடுத்தது மூன்றாவது சாதனையாகும். கோழிகளின் விலையை உயர்த்தியதும் சந்தையில் முட்டைகள் பஞ்சத்தை ஏற்படுத்தியதும் முகிடின் ஆட்சிக்கால முக்கிய சாதனையாக கருதப்படுகிறது. இதர அனைத்து சாதனைகளும் மக்களுக்கு நேரடியாக தெரிந்த நிலையில் EPF பணத்தை எடுத்து பிளாக் ராக் நிறுவனத்திடம் கொடுத்திருப்பது இப்போதுதான் வெளியே வந்திருக்கிறது. கபடி பயிற்சிக்கு மைதானம் தேவை. சிலாங்கூர் மாநில கபடி சங்க வீரர்கள் பயிற்சி செய்வதற்கான மைதானம் இல்லாமல் அவதியுற்று வருவதாக சிலாங்கூர் மாநில கபடி சங்க தலைவர் அசோகன் முனுசாமி கவலை தெரிவித்துள்ளார். சுக்மா போட்டி விளையாட்டுகளில் கலந்து கொண்டு சிலாங்கூர் மாநிலத்திற்கு பெருமை சேர்க்கும் வகையில் தங்கங்களை வென்ற வீரர்களை கொண்டுள்ள சிலாங்கூர் கபடி சங்கம் விளையாட்டு ரீதியில் அதன் பயிற்சியாளர்களை உத்வேகப்படுத்தும் கடமையை கொண்டுள்ளது. கபடி பயிற்சிகளுக்கான முறையான மைதானம் இல்லாத காரணத்தால் சிரமத்தை எதிர்நோக்குவதாக கிள்ளானில் நடைபெற்ற கபடி சங்க விருந்து நிகழ்ச்சியை பேசிய அசோகன் முனுசாமி தெரிவித்தார்.